ஒரு பெண்ணோட வாழ்க்கையில அவளை அதிகமா வலிக்க வைக்கிற கேள்வி இதுதான்: அவர் என்ன நேசிக்கிறாரா, இல்ல சும்மா பழகிக்கிட்டு இருக்காரா? இந்த கேள்வி சண்டை வந்த நாள்ல வராது. அது அமைதியான இரவுல வரும். அவர் பக்கத்துல படுத்திருந்தும் நீங்க தனியா ஃபீல் பண்ணும்போது வரும். இந்த வீடியோ உங்க கணவனை குறை சொல்ல வரல, உங்களை உணர வைக்க வருது. நேசம் என்றால் என்ன? நேசம் என்றால் தினமும் I love you சொல்றதில்ல, பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்கறதில்ல. நேசம் ஈக்குவல் டு கவனம். நீங்க சைலண்டா இருக்கும்போது என்னாச்சுன்னு கேக்குற ஒரு குரல். பழகிக்கிட்டு இருக்கிற உறவு எப்படி இருக்கும்? ஒரு உறவு பழக்கமா மாறும்போது பேசுறது குறையும், கேக்குறது இல்ல, கவனிப்பு ரொட்டீன் ஆகும், மரியாதை எஃபர்ட் இல்லாம போகும். அவங்க கெட்டவங்க இல்ல, ஆனா கனெக்ஷன் இல்ல. ஏன் பெண்கள் இதை உணராம இருக்காங்க? என் நிலைமை இதுதான், எல்லா வீட்லயும் இதுதான், பிள்ளைகளுக்காக, சமூகம் என்ன சொல்வது? இது அட்ஜஸ்ட்மெண்ட் இல்ல, இது செல்ஃப் லாஸ். அமைதியான உறவு ஆரோக்கிய உறவு இல்ல. அவர் நேசிக்கலைனா என்ன அடையாளம்? அவர் உங்களை அடிக்கல, அவர் உங்களை கத்தல, ஆனா உங்களை உணராம இருக்காரா? அதுதான் இந்த பார்ட். 2-3 நிமிஷம் அமைதி பெண்கள் மௌனமா சஃபர் பண்றத ஸ்டாப் பண்ணுது. 1, உங்க உணர்ச்சிகள் அவருக்கு சிறிய விஷயம். நீங்க சொல்வீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவர் பதில், இதுக்கெல்லாம் ஏன் ஃபீல் பண்ற, நீ ஓவர் திங்க் பண்ற. இது சொல்யூஷன் இல்ல, இது டிஸ்மிசல். 2, உங்க சைலன்ஸ் அவரை டிஸ்டர்ப் பண்ணல. நீங்க பேசாம இருந்தாலும் அவர் சுகமா இருப்பார். உங்க சைலன்ஸ்க்கு கன்சர்ன் இல்ல, உங்க பிரசன்ஸ்க்கு வேல்யூ இல்ல. 3, எல்லா எமோஷனல் லேபரும் உங்களோடது. உறவை சஸ்டெயின் பண்றது, பேச ஆரம்பிக்கிறது, சமாதானம் பண்றது எல்லாம் நீங்க. அவர் ஸ்டே பண்றாரு, நீங்க ஸ்ட்ரகிள் பண்றீங்க. 4, ரெஸ்பெக்ட் ஒன்லி when convenient. அவர் மூடு நல்லா இருந்தா நைஸ், ஸ்ட்ரெஸ் இருந்தா ரூட், ஆங்கர் வந்தா சைலண்ட் ட்ரீட்மெண்ட். நேசம் மூட் பேஸ்ட் ஆகாது. பெயின்ஃபுல் ட்ரூத்: அவர் உங்களை ஹேட் பண்ணாம இருக்கலாம், ஆனா கேர் இல்லாம இருக்கிறது எமோஷனல் நெக்லெக்ட். இப்போ ஒரு பெண் என்ன செய்யணும்? இது உங்களை திரும்ப பெறுறது பத்தி. 1, உண்மையை ஏற்றுக்கோங்க. அவர் மாறுவார், நான் இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணணும். இந்த தாட்ஸ கொஞ்சம் பாஸ் பண்ணுங்க. உண்மை பெயின்ஃபுல், ஆனா கிளாரிட்டி ஹீலிங். 2, சைலன்ஸ ஸ்ட்ராட்டஜியா யூஸ் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணாதீங்க, எல்லாத்துக்கும் ப்ரூவ் பண்ணாதீங்க. அமைதி ஈக்குவல் டு செல்ஃப் ரெஸ்பெக்ட். 3, emotional டிபெண்டன்சியை குறைக்கணும். ஒரு மனிதன் உங்க உலகம் ஆகாதீங்க. உங்க ஐடென்டிட்டியை பில்ட் பண்ணுங்க. உங்க சந்தோஷத்துக்கு ஒரே சோர்ஸ் அவராக வேண்டாம். 4, பவுண்டரிஸ். அமைதியா சொல்லுங்க, இது எனக்கு அக்செப்டபிள் இல்ல.
பவுண்டரிஸ் ஃபைட் இல்ல, அது கிளாரிட்டி. நேசம் கேட்க வேண்டிய விஷயம் இல்ல, அது நேச்சுரலா வரணும். நீங்க அதிகமா கேட்கறதால இந்த உறவு கஷ்டமா ஆகல. நேசமே இல்லாத இடத்துல நீங்க உயிரோட இருக்க முயற்சி பண்றதால தான் வலி. ஒரு பெண் மௌனமா இருந்தா அவள் பலவீனம் இல்ல, அவள் விழிச்சுக்கிட்டு இருக்கா. இந்த வீடியோ உங்களை உடைக்கலன்னு நம்புறேன். உங்களை நினைக்க வச்சிருக்கும். நேசம் லக்ஸரி இல்ல, அது உரிமை. இந்த சீரீஸ் யாருக்காவது மனசுக்குள்ள பேசினா ஷேர் பண்ணுங்க. Inner Growth Tamil, பெண்கள் மௌனமா சஃபர் பண்ணாம விழிக்கிறதுக்காக.